வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாசம் சொன்னீங்கன்னாவே தெய்வ ஆற்றல் தெய்வ பலன் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். இந்த காலத்துல விடியற்காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எழுந்து நீராடி வீட்டுல தீபம் ஏற்றப்ப கண்டிப்பா அப்படி ஒரு ஆற்றல்ங்கிறது வீட்டுல போயிருக்கும். புண்ணிய நதிகளில் நீராடின பலனும் புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வந்த பலனும் இந்த கார்த்திகை மாசம் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை எச்சரிக்கை தேவைப்படுது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே இந்த கார்த்திகை மாத கிரகநிலை பார்க்குறப்ப மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் குரு வக்கரம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் பெற முடியும். இது வரைக்குமே தொல்லையா இருந்துட்டு வந்த எதிரிகளா இருக்கட்டும், வியாபார விஷயமா இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதால கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட இனி ஒழுங்கா மாறும். வளர்ச்சிக்கு இடையூறா இருந்தவங்க எல்லாமே இனி உங்களை விட்டு விலக போறாங்க. இது வரைக்கும் பல விஷயங்களை பல பிரச்சனையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலயும் சுறுசுறுப்பா செயல்பட்டிருக்க முடியாது. தெய்வ நாட்டம் இல்லாம மனசுல ஏதோ ஒரு வகையில நீங்க பாதிப்பை உணர்ந்திருக்கலாம். இனி உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம குலதெய்வ அருளும் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கிறதால குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தர முடியும்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுமை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் வக்ரம் பெற்று இயங்குறார். உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் அவர் விளங்குறதால வக்ரம் பெறுதுங்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதுதான். இனி ஆரோக்கிய விஷயங்களை சிறப்பான பலனை பெற போறீங்க. கொஞ்சம் மருத்துவ செலவு மட்டும் அப்பப்ப வந்தாலுமே மருத்துவம் மூலமாவே உங்களுக்கு இந்த நேரம் பூரண குணமடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனக்கவலையா தந்துட்டு இருந்த உறவினர் கூட இனி உங்களை விட்டு வெளியே இருக்க போறாங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களை பார்த்தாவே கண்ணும் காணாம இருந்தவங்க எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நேரம். பலருடைய ஆலோசனையும் அனுபவ அறிவும் இந்த நேரத்துல வாழ்க்கை பாதையை சீராக்க உதவுன்னு சொல்லலாம். கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் இந்த நேரம் கவனமா இருங்க. பிள்ளைகள் மேலேயும் எதிர்கால நலனை கருதி இந்த நேரம் ஒரு தொகையை நீங்க ஏற்படுத்துறது நல்லது. அதாவது சேமிக்கக்கூடிய முயற்சி அதிகப்படுத்த பாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் நிகழும்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க எந்த முயற்சி செஞ்சாலுமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல முடிவு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு இந்த நேரம் சுக்கிர பகவானுடைய அனுகூலம் நிறைஞ்சிருக்கிறதால இனிய பலனை தான் நீங்க பெற போறீங்க. செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய முயற்சியா இருந்தாலுமே வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கூட இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல தகவலை கொண்டு சேர்க்க போறாங்க.
வாகனம் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு, வாகனம் பழுதாக இருந்தால் கூட புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே இந்த நேரம் அமையுன்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு செயல்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மற்றவங்களை நம்பி நீங்கள் செயல்படுத்த வேண்டாம். நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. கண்டிப்பாக நிச்சயம் நல்ல மாற்றத்தை எதிர்கொள்ள முடியும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட குடும்பத்தில் இனி முன்னேற்றம் ஏற்பட போகுது. பிள்ளைகளோட எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் வெற்றி வந்து சேருங்கிறதா உண்மை. இயல்பாகவே தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பானவங்களும் சொல்லலாம். உங்களுக்கு ராசி அதிபதியே குரு பகவான் தான். அதனால நீங்க எந்த வகையிலும் கவலைப்பட வேண்டியதில்லை. தன வருமானங்கிறது தாராளமும் உங்களால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஈட்ட முடியும். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலுமே அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் கைவிடுங்க. கண்டிப்பா ஒரு செல்வ நிலைங்கிறது உங்களால அடைய முடியும்னு சொல்லலாம். மூலம், பூராடம், உத்ராடம் மாதிரியான முதல் பாதங்கள் உங்க ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களே இருக்குது. தொடர்ந்து இந்த நட்சத்திரக்காரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். இயல்பாகவே நம்பிக்கை, வீர செயல்கள் நிறைந்திருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். எண்ணிலடங்காத ஆற்றல், ஆர்வம் நிறைந்திருக்கக்கூடியவங்களும் நீங்க தான். பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு இடத்துல இருக்கிறது பிடிக்காது. பயணம் செய்யணும்னு தான் அதிகமாக விரும்புவீங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நேர்மையானவங்களுக்கு கூட தன்னிச்சையான குணம்னு சொல்லலாம். அதாவது மனசுல என்ன இருக்குதோ அதை அப்படியே பேசுவாங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. பெரும்பாலும் ஒரு குழந்தைத்தனமானவங்கன்னு சொல்லலாம். உங்களை வந்து நம்ம கையாளுறது ரொம்ப எளிதான விஷயம். ஏன்னா அன்புக்கு நீங்க பாத்திரப்பட்டவங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் உங்ககிட்ட கோபமாக பேசுறதோ ஒரு கட்டளை இட்டு உங்களால் உங்ககிட்ட வேலையை வாங்க முடியாது. ஆனால் அன்பான ஒரு செயல்பாட்டால் எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும். இயல்பாகவே தனுசு ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு நெருப்பு ராசி. அதனால இயல்பாகவே கோபங்கிறது அதிகமாக தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில கோபம் ஒரு பக்கம் இருந்தாலுமே எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக தலைமை தாங்கக்கூடிய பண்புங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். சிறப்பான ஆற்றல் கொண்ட நீங்கள் அதிக புத்திசாலிகளும் கூட. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா ஆற அமர அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராயக்கூடிய குணம் இருக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்பான பலனை உங்களால் பெற முடியும்னு சொல்லலாம். பெரும்பாலும் இனி வரக்கூடிய காலத்தில் பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதங்கள் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றம் தான். இது வரைக்கும் பல நெருக்கடிகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். இனி ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்க போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்குமே நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி இனி ஆதாயமா மாத்த போறார். நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய யோகம். தடைபட்டுட்டு இருந்த வேலை எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கும். கூடவே ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் வக்கரம் அடைங்கிறது ஒரு வகையில யோக நிலை தான். நட்பு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தொழில முன்னேற்றம், குடும்பத்துல நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க நட்சத்திரநாதன் கேது பகவானை பொறுத்த வரைக்குமே இது செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில கொஞ்சம் அக்கறைங்கிறது இந்த நேரம் தேவைப்படுதுன்னு சொல்லலாம். பார்த்துட்டு வரக்கூடிய உத்தியோகம் எதுவாக இருந்தாலுமே நியாயமான செயல்பாடுகளை செஞ்சுட்டு வாங்க, நன்மை உண்டாகும். அதாவது நேர்மறை சிந்தனையோடையும் நேர்மையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படுன்னு சொல்லலாம். சட்டத்துக்கு புறம்பாக சரி எந்த ஒரு செயல்பாடும் இந்த நேரத்தில் செய்யாதீங்க, அது பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சாதகமாக இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சுகஸ்தானத்துல ராகு இருக்கிறதால உங்க மனசுல ஆசைங்கிறது அதிகமாக தான் இருக்கும். மனசை கட்டுப்படுத்துங்க, எல்லாமே நல்லதா முடியும். திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் முன்னேற்றம் கிடைக்குங்கிறது உண்மை. தொடர்ந்து மாணவர்கள் கூட இந்த நேரத்துல நீங்க படிப்புல அதிகபட்ச அக்கறை காட்ட பாருங்க. மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துறது வேண்டாம். முழு மூச்சோட பாடங்களை முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த மாதங்களில் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணபதிக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்க வாழ்வு வளமா மாறும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து நீங்க திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நினைச்சதை சாதிக்க முடியும். கார்த்திகை மாசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே யோகங்களை வழங்கியிருக்கிறார். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சிறப்பா இருக்குது. குடும்பத்தில நிம்மதி நிலையும் நல்லா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சிறப்பா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வாகனம் வாங்கக்கூடிய யோகம், அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பா முன்னேற்றம் கிடைக்குங்கிறது உண்மை. வியாபார ரீதியா பாக்குறப்ப இப்ப லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். சனி பகவானால வேலை எல்லாமே நினைச்சதை நினைச்சபடியே நடக்கும். தடையில்லாம வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க உங்க விளைச்சல்ல கவனமா இருங்க. தகுந்த மகசூலை தேர்ந்தெடுத்து பயிர் செய்யுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல குடும்பம், பிள்ளைகள் மேலேயும் நீங்க ஒரு பார்வை செலுத்துறது நல்லது. தந்தையோட உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். வரவு செலவுல கொஞ்சம் கவனமா இருங்க. செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானத்துல வந்திருக்கிறதால மாணவர்கள் படிப்புல முழு கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். செய்யக்கூடிய புதிய முயற்சி, ஒப்பந்தம் எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயம் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில வளம் உண்டாகும்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்க திறமைங்கிறது சிறப்பா இருக்குது. கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே வரவும் செலவும் கொஞ்சம் சமமாக தான் இருக்கும். சூரியன் விரயஸ்தானத்துல இருக்கிறதால கொஞ்சம் எதிர்பாராத செலவு அப்பப்போ ஏற்படலாம். மருத்துவ செலவு இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. இது உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். ஜென்ம ராசிக்குள்ளேயே சுக்கிரன் பொருளாதார நெருக்கடி எல்லாமே என்னை விளக்க வைப்பார். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சிறப்பா இருக்கும். வியாபார ரீதியா உங்களுக்கு இந்த நேரம் செல்வாக்கு சிறந்து வரப்போகுதுன்னு சொல்லலாம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலமா இந்த காலம் அமைஞ்சிருக்குது. புதன் பகவான் வக்கர அடைஞ்சு விரயஸ்தானத்துல இருக்கிறதால ஒப்பந்த விவகாரத்துல கவனமா இருக்க வேண்டிய அவசியம். பத்திரம் மாதிரியான விஷயங்களை கையெழுத்திடுறதுக்கு முன்னாடி தாய் பத்திரத்தை பார்த்து நல்லா படிச்சு பார்த்து பின்னாடி நீங்க கையெழுத்திடுங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். வீடு, நிலம் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் இந்த மாதங்களை நீங்க ஒத்தி வைக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குரு பகவானுக்கு முல்லை மலர் சாத்தி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த நேரம் நல்ல மாற்றத்தை உங்களால எதிர்கொள்ள முடியும்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் கவலைங்கிறது வேண்டாம். எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட ஆறாமற யோசித்து செயல்படுங்க, நன்மை உண்டாகும். பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரங்களில் எந்த கிரகங்கள் வந்து அமர்ந்தாலுமே உங்களுக்கு நன்மை தான். ராகு பகவானே அமர்ந்ததை கூட கோதண்ட ராகுங்கிற சிறப்பு பேரு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே. அதனால உங்களுக்கு இந்த நேரங்கிறது அற்புதமான மாற்றம் தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க ஆறாமற யோசித்து செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பொருளாதார நிலையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கோபத்தை கட்டுப்படுத்துங்க, நண்பர்கள் வகையில் எச்சரிக்கையா இருங்க, பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. உறவினர் வகையில இந்த நேரம் சின்ன சின்ன மனசாபங்கிறது வரதான் செய்யும். ஆனா இது எல்லாமே கவலைப்படாம மற்றவங்க விஷயத்தில் தலையிடாம தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளையும் தொழில் வாழ்க்கையிலும் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.